ஏ சொப்பன சுந்தரி, ஏ சொப்பன சுந்தரி, என்ன வார வஞ்சனி அக்கா? ஏ சொப்பன சுந்தரி, இந்த கொஞ்சம் நீங்கி இருப்பியா? எலுவல எனக்கு இடம் தருவியா? ஆ வாருங்கக்கா, ஒரு சீட்ல நம்ம ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கலாம். ரக்ஷனா மக்களே, என்ன மக்களே, உன் பியாரே அதுதானே, பின்ன பியார் சொல்லி கூப்பிடாம உன்னை எப்படி கூப்பிடியது? கண்டியா உனக்கெல்லாம் பதிலே தரமாட்டா. எவ்வளவு நல்ல பிள்ளையா இருக்கா, பதில் பேசலையே. ரக்ஷனா பின்னால வா, பின்னால சீட் இருக்கு பாரு. ரக்ஷனா அங்க எங்க போற? பின்னாலேயும் போண்டாம், ஒரு இடமும் போண்டாம், வா அம்மிட்ட வந்து உட்காரு. எக்கா இங்க ஏற்கனவே ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்க முடியும். ஆனாலும் சரி போனா போட்டுன்னு சொல்லிட்டு உங்களை ஏன் சீட்ல எழுவல இடம் தந்து இருத்திருக்கேன். நீங்க உங்க முவளையும் கூப்பிடுறியாக்கா? பின்னால எல்லாம் உங்க எல்லாம் போய் இருக்காண்டாம்மா, என் கண் பார்வையில என் பிள்ளை இருக்கட்டு.
ஏக்கா, எல்லா பிள்ளைகளையும் நம்ம கண் பார்வையில தான் வச்சு பாக்கியோம். இருக்கட்டுக்கா.
வரவஞ்சனி வரவஞ்சனி, என் பிள்ளைகளும் பின்னால தானமா இருக்குது. எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, பேசி பேசி ஜாலியா வரட்டு. சரி அக்கா, அப்பா அப்படியே இருக்கட்டு. ரக்ஷனா பின்னால போறதெல்லாம் சரிதான், வேற ஏதாவது பிரச்சனை வரணும் உன்னை துவால உரிச்சு இந்த வண்டியில தொங்க விட்டுருவேன் பாத்துக்க, கவனமா இருக்கணும். முதல்ல சீக்கிரம் போய் இடத்த பிடிச்சு விடணும்.
எல விஜயகுமார், எ பேரண்டி.
என்ன தாத்தா, ஏன் எதுக்கு இப்படி ஏலம் போட்டுட்டு இருக்கிறிய?
எல துவாப்புல தேங்காய் உளுந்து போல இருக்குல, போய் பின்னால போய் பார்த்துட்டு வந்திருப்பா.
ஆமா, இப்போ வீட்ல எல்லாம் கிடந்து உறங்கிட்டு இருக்கிறீரு, தோப்புல தேங்காய் விழுந்துச்சு, வாய மூடிட்டு வாரோம். அவன் அவன் இருக்க கடுப்புல தேங்காய் விழுந்துட்டான், தேங்காய் இனி உங்க தலையிலோட தான் வந்து விழும். நான் சொன்னது ஞாபகம் இருக்கும் இல்லையா? பின்ன என்ன திங்க பாத்துட்டு நிக்க? அக்கா நீ பயங்கரமான ஆளுதான்க்கா. உன் முவளை இப்படி பயங்காட்டாத பாத்துக்க, பிள்ளைகளோட பிள்ளைகளா ஜாலியா வரட்டு.
என்ன ரக்ஷு, உங்க அம்மா என்னதெல்லாமோ சொல்லிட்டு கிடக்காவ?
ஆமா, அதே சொல்லிட்டு அதுலயே இருக்கட்டும். எம்மா வாமா, பின்னால எவ்வளவு சீட்டு கிடக்குன்னு பாரு, ஜாலியா இருக்கலாம்மா, வாமா. சும்மா போல.
ஏம்மா ஏன் இப்படி ரோட்லயே நின்னுட்டு இருந்த மாதிரி நிக்கியா? வா உள்ள போயிரு. கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி வரப்படாத அம்மா. கரெக்டா ஒரு மணிக்கு வண்டி கிளம்போன்னு சொல்லி தானே விட்டாவ. எங்க போனிய நீங்க எல்லாரும்?
நாங்களா இப்பந்தான் உறங்கி எழுப்பி வாரோம். ரங்கநாயகி வா, நமக்கு மாறி மாறி அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் வா. என்னட்ட பேசாத பாத்துக்க, தள்ளுடே கொஞ்சம் பின்னால போட்டு.
சின்ன பொண்ணு, நீ ஒத்தைக்கு நிக்க, ஒரு அக்கா எங்க போனா? சீக்கிரமா நல்ல பாட்டெல்லாம் போட்டு தொடங்கி வைங்கம்மா. அடுத்தது மாறி மாறி எல்லாரும் சினிமா பாட்டெல்லாம் பாடலாம்ல.
ஆமா, உன் உட பிறந்தா எங்க போனா? உறங்கிட்டாளோ?
அவ என்னதான் இருக்கா? ஏ நெட்டவள்ளி, சீக்கிரம் வா. இதான் வந்துட்டோம்ல. இந்த கொடைக்கானல் டூர்ல எல்லாரும் அழகா குளு குளுன்னு என்ஜாய் பண்ணிட்டு வரணும்னு எல்லாரும் உங்க உங்க இஷ்ட தெய்வத்தை வணங்கிடுங்க. ஏம்மா அப்படியே ஒரு பாட்டு பாடுமா. சென்று வருகின்றோம் வருகின்றோம் சென்று வருகின்றோம்.
சென்று வருகின்றோம், வருகின்றோம், வருகின்றோம்.
எல்லாரும் சேர்ந்து பாடுங்க, அப்பதானே இன்ட்ரெஸ்டா இருக்கும். காலை முதல் மாலை வரை எல்லோரும் நன்றாக போய் வரணும். டூரு நல்லாக தான் இருக்கணும், எங்கேயும் பிரச்சனை வரப்படாது. டிரைவர் அண்ணே உறங்கப்படாது, முன்னால இருக்கிற ராசகுமாரன் கதை விடணும்.
என்ன பாட்டு பாடுதிய? நீங்க பாடிய பாட்டுல எல்லாரும் உறங்கி விழுந்திருப்பாவ.
அப்ப நீ பாட்டு பாடம்.
ஆமா, பழைய சொடி இல்ல இந்த சின்ன பொண்ணுகிட்ட. சின்ன பொண்ணு, நான் ஒண்ணு எடுத்து விடியேன், அதை தொடர்ந்து நீ பாட்டு பாடுறியா?
யாரு தாத்தாவா? பாடுங்க பாப்போம். நாங்க அப்படியே பின்னால வந்து பாடியோம்.
டூரு நல்லா இருக்கணும், எல்லாரும் என்ஜாய் பண்ணணும், போகும் பாதையெல்லாம் பத்திரமாக பிரச்சனை இல்லாம எல்லோரும் கொண்டாடணும், டூரை என்ஜாய் பண்ண வேணும்.
சரி, டிரைவர் அண்ணனுக்கு ஒரு ஓ போடுங்க. நம்ம சின்ன பொண்ணு அத்தைக்கு எல்லாரும் ஒரு ஓட் போடுங்க.
ஓஹோ,
குமாரி, பிள்ளைய அப்பவே கேட்டுட்டு இருந்தாலும் அங்கே ஒரு பிள்ளை அழுதுட்டு உனக்கு வேலை வந்துச்சு, எடுக்கிறியா? ஆ எத்தே, பிள்ளைய தருவியல அத்தே, நான் பாக்கேன்.
கொண்டா நான் வச்சுக்கிட்டேன்.
குமாரி, இப்ப உறங்க வைக்காட்டி அப்புறம் ராத்திரி ஃபுல்லா கிடந்து கஷ்டப்படுத்திட்டே இருப்பான். அதனால அவன் உறங்கட்டுமா, காலையில தரேனா? ஆ சரிக்கா.
தகப்பன்ட்ட வந்த உடனே பிள்ளைக்கு அழுவே காணலையே.
தாத்தா கம்ப வச்சு தங்கச்சி பாப்பாவை குத்திராதுங்க. ஐ தாத்தா சொன்ன உடனே கேட்டுட்டாவ.
எப்பா நீ அப்படி நின்னுகிட்டே இருக்கிறியே, வா மடியில வந்து இருக்கிறியா?
அத்தைட்ட வா, இங்க வந்து இரு. ஆ சரி அத்தை.
சரி, நீ அமைதியா மெலோடி ஸ்பாட்டா பாடுங்க. பத்தக்கா ஆரம்பிங்கக்கா.
போகும் பாதை தூரமே, வாழும் நாட்கள் கொஞ்சமே, ஜீவ சுகம் பெற ராக நதியினில் நீந்தவா.
இளங்காத்த வீசுதே எச போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சி ஓடுதே, மேகம் முழிச்சு கேக்குதே.
பூங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரோம் நாளு எந்த நாளு. அடி ரக்கு முத்து ரக்கு புது நாக்க நீயோ நீட்டு, அடி பேராண்டி மாயாண்டி வேட்டிய கட்டுங்கடா, அட பால் பாண்டி முனியாண்டி ஆட்டத்தை போடுங்கடா.
பாண்டி வந்திருக்கானாக்கும்.
இனி ஊரு சுத்தலாம், புது பாட்டு படிக்கலாம், வீட்டு வேலைக்கும் எல்லாத்துக்கும் லீவு விட்டாச்சு. ஏக்கா லேசா குளிர் அடிக்கிற மாதிரி இருக்குல்ல? ஆமா, கொடைக்கானல் மலையில ஏறும் போல இருக்கு. ஏறும்போது நல்லா இருக்கும், இறங்கும் போதுதான் கொஞ்சம் பயமா இருக்கும். சரி, நீ அப்படியே கொஞ்சம் கண்ணு அசந்து நான் உறங்கம்மா. ஆண்டி எனக்கு உறக்கம் வரும், உங்க மடியில படுத்து உறங்கட்டா? உறங்க மக்களே கேட்கவா செய்யணும், மடியில படுத்து உறங்கு.
யார் யாரும் தரையில படுத்து உறங்க வாரா?
எல்லாரும் சவுட்டிட்டு போற இடத்துலயா கிடந்து உறங்க போறா சின்ன பொண்ணு?
எல்லாரும் அவங்கவுங்க சீட்ல தானே இருக்காவ. நான் பேசாம பாய் போட்டு இல்ல நீண்டு நிமிந்து உறங்க போறேம்மா. வாரவே வரலாம். காலையில எப்படியோ ஹோட்டல் ரூம்ல போய் நல்லா அழகா குளிச்சுட்டு தானே நம்ம கிளம்ப போறோம்.
அத்தே நானும் வாரேன் அத்தே. இப்ப நம்ம எல்லாரும் மேல படுப்போம், நெட்டவள்ளி அத்தை கீழே அந்த பக்கத்துல படுக்கட்டு.
ஆமா, அப்பதான் நல்லா சவுட்டு தரக்கு வசதியா இருக்கும், அப்படிதானம்மா? அதனால தானே என்ன கீழே படுக்க சொல்றிய?
அப்படியெல்லாம் இல்ல அத்தே, நாங்க எல்லாம் உங்களை சவுட்ட மாட்டோம், நாங்க சும்மா தான் படுத்து கிடப்போம்.
அத்தாக்கா வாரியலா?
தரையில கிடந்துட்டு என்னால எழும்ப முடியாதம்மா.
ஓகே, அப்ப நீங்க ஃப்ரீயா படுங்க. யார் யார் தரையில படுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ தரையில படுக்கலாம்.
ஏய், என்ன ஆ என்னன்னு ஒரே அழுவையா இருக்குது? என்ன அழுவ? ஆ, வயிறு பசிக்குதா இல்ல உறக்கம் வருவா?
என்னம்மா என்ன ஆச்சு? ஆ, கையில தானே இருக்கிறிய?
என்ன பிள்ளை ஒரே அழுவே அழுதுட்டு இருக்கான். கலையரசி, பிள்ளைக்கு ஏதாவது கொடுத்து உறங்க வைமா. அது வேற ஒண்ணும் இல்ல, வீட்டுல நக்கி நாங்க கொஞ்சம் பேர்ல இருப்போம். இங்க பெரிய ஆளு கூட்டத்தை பார்த்து எல்லாரும் கத்தி நல்ல பாட்டெல்லாம் பாடிட்டு வந்தோம்னா புள்ள அப்படியே இந்த உறங்காம முழிச்சு கிடக்கான்.
அப்படியா? தாத்தாட்ட வாரியா?
சின்ன பொண்ணு நல்ல வாயில் சீல இருந்தனாக்கி இந்த நடுவுல அழகா ஒரு கம்பி இருக்கு பத்தியா, அதுல ஒரு தொட்டில கட்டிடுவோமா?
வெரி குட் ஐடியா, அப்படியே பண்ணிடுவோமா?
அக்கா, அப்புறம் அங்கேயும் இங்கேயும் போய் கம்பியில இடி கிடைச்சா என்னக்கா செய்யுது? பஸ் பெரிய பஸ் தானே, நல்லா ஃப்ரீயா தானே இருக்குது, நடுவுல எல்லாம் நல்லா வீதியா தானே இருக்குது. சரி, அப்ப கொஞ்ச நேரம் தொட்டில்ல கிடத்துவோம், நம்ம எல்லாம் முழிச்சு தானே இருக்கோம், அப்படிதானக்கா? கவனமா பிள்ளைய கிடத்தணும். சரி, அப்படின்னா அக்கா இந்த சாரியை வச்சு ஒரு தொட்டில் கட்டிருங்கக்கா. பாட்டி தொட்டில் கட்டுவோமா? சரிம்மா, தொட்டில் கட்டுவோம். நம்ம எல்லாம் முழிச்சு தானே இருக்கோம். ஒரு ஆள் உறங்கினாலும் இன்னொரு ஆளாவது பத்திரமா பாத்துக்கிடும்.
தொட்டில் கட்ட துணி இருந்தா தாமா. ஏமா உன் பிள்ளை தொட்டில ரெடி ஆயிட்டுமா?
அம்மா, பிள்ளைக்கு ஆகாரம் ஏதாவது கொடுத்து தொட்டில்ல கிடத்துங்கம்மா.
நாங்க அந்த பாட்டில கொடுங்க.
அவன் தூங்குவான் போல இருக்கு. நான் எதுக்கும் தொட்டில போட்டு ஆட்டி பாக்கே.
எப்பா புள்ள உறங்கிட்டானாப்பா?
நான் கண்ணை உருட்டி உருட்டி கிடக்கான்.
ஏய் என்ன ஆ? ராத்திரி உறங்க விடக்கூடாதுன்னா ராத்திரி உறங்க விடக்கூடாதுன்னா இப்படி கண்ணே உருட்டி உருட்டி கிடக்கா? ஆ, நல்ல கதை விடுறிய.
தம்பி சீக்கிரம் உறங்கல.
எப்பா பிள்ளைய சரியா கிடத்துங்கப்பா, கீழே எதுவும் விழுந்துராம. உறங்கிட்டானா புள்ள?
ஆ உறங்கிட்டான். சரி, அப்ப இனி எல்லாரும் போய் படுத்து உறங்குவோம். யாரும் சத்தம் போடாதுங்க. புள்ள அது பாட்டுல கிடந்து உறங்கட்டும்.
சரி, அப்ப என்ன கொஞ்ச நேரத்துல நம்ம கொடைக்கானலுக்கு போய் சேர்ந்துருவோம்னு சொல்லி ஐலவள்ளி. இறங்குன உடனே எனக்கு ஒரு சொட்டர் வாங்கி தந்துருமா. எனக்கு ஒரு நல்ல கடையில போய் சூடா காபி வாங்கி தந்துருங்க.
சரி, இனி எல்லாரும் உறங்கி ரெஸ்ட் எடுங்க. அப்பதான் நல்லா அழகா என்ஜாய் பண்ண முடியும்.
ஓகே.